அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில உபாகமம் புஸ்தகம் இணை சட்டத்தை வாசிக்க ஆரம்பிக்கலாம். இணை சட்டத்தினுடைய முன்னுரையை நாம் பார்க்கலாம். இஸ்ரேல் மக்கள் பாலை நிலத்தில் நெடும் பயணம் செய்து கானான் நாட்டில் நுழைவதற்கு சற்று முன் அவர்களுக்கு மோசே வழங்கிய பேருரைகளின் தொகுப்பாக இணை சட்டம் இந்நூல் அமைந்துள்ளது. நான் திருவிடத்தில் வாசிப்பதினாலே உபாகமம் என்பது இணை சட்டம். இந்நூலில் தரப்பட்டுள்ள செய்திகளாவன: கடந்த நாற்பது ஆண்டுகள் நிறைவேறிய சிறப்பான நிகழ்ச்சிகளை மக்களுக்கு மோசே நினைவுறுத்துகையில் பாலை நிலத்தில் வழியாக கடவுள் அவர்களை எவ்வாறு வழிநடத்தினார் என்றும் அவருக்கு அவர்கள் எவ்வாறு பணிந்து நடக்க வேண்டும் என்று அவர்களுக்கு உணர்த்துகிறார். ரெண்டு வந்து பத்து கட்டளைகளையும் சிறப்பாக முதற் கட்டளையையும் அவர்கள் பின்பற்றி ஆண்டவருக்கு மட்டுமே அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டும் என்று மோசே வற்புறுத்துகிறார். மேலும் வாக்களிக்கப்பட்ட நாட்டில் இஸ்ரேலரின் வாழ்க்கை தடமாக இருக்க வேண்டிய பல்வேறு சட்டங்களை நினைவூட்டுகின்றார். மூன்று, அவர்களோடு கடவுள் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கை நினைவுறுத்தி அதன் நிபந்தனைகளை அவர் நிறைவேற்றுமாறு அவர்களை அழைக்கின்றார். நான்கு, இறை மக்களின் அடுத்த தலைவராக யோசுவாவை அவர் ஏற்படுத்துகின்றார். இறுதியாக கடவுளின் உண்மைத்தன்மையை போற்றி புகழ்பா ஒன்று பாடி இஸ்ரேல் குலங்களுக்கு ஆசி வழங்கிய பின் யோர்தான் ஆற்று கிழக்கே மோவாப் நாட்டில் மோசே இறக்கின்றார். கடவுள் இஸ்ரேல் மக்கள் மீது பேரன்பு கொண்டு அவர்களை விடுதலை அளித்தும் தம் ஆசியை வழங்குகிறார். இதனை அவர் தம் மக்கள் நினைவில் கொண்டு அவர் மீது அன்பு கொண்டு அவரை பணிந்தால் அவர்கள் வாழ்வு பெறுவர், அவர் தம் ஆசியை தொடர்ந்து பெறுவர் என்பது என்னுடைய மைய கருத்து ஆகும். கடவுளுக்குள் முதன்மையானது எது என்ற வினாவிற்கு இயேசு கிறிஸ்து அந்த விடை நூலில் பகுதி ஆறு நான்கிலிருந்து ஆறு இடம் பெற்றுள்ள சிறப்புக்குரியது. இது விசேஷமான இந்த தொகுதியில குறிப்பு என்னவென்று கேட்டால், எபிரேய மூலத்தில் ஒரு ஒருமையும், அதாவது நீ உன் பன்மையும் நீங்கள் உங்கள் கலந்து காணப்படுகின்றன. ஆயினும் இந்நூலில் பொருள் இலக்கண அமைப்புக்கேற்ப அவை முறைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நூலின் பிரிவுகளை நாம் பார்க்கலாம். இணை சட்டம், அதாவது உபாகமம், மோசேயின் முதல் பேருரை, மோசேயின் இரண்டாம் பேருரை, அதுல இரண்டு விதங்கள். ஒன்று பத்து கட்டளை, இரண்டு சட்டங்கள் நியமங்கள் எச்சரிப்புகள், மூன்றாவது வந்து கானான் நாட்டை நுழைவதற்கான அறிவுரைகள், நான்கு உடன்படிக்கையை புதுப்பித்தல், ஐந்து மோசேயின் இறுதி மொழிகள், ஆறு மோசேயின் இருப்பு. இத்தகையான முன்னுரைகளோடு நாம் இணை சட்டத்தை வாசிக்கலாம். இணைச்சட்டம் ஒன்று, உபாகமம் முதலாம் பகுதி, தோற்றுவாய். யோர்தானுக்கு அப்பால் பாரானுக்கு தோப்பேல், லாபான், அட்சரோத்து, திசகாபு ஆகியவற்றுக்கிடையே சூபுக்கும் கிழக்கே அமைந்த அராபா பாலைநிலத்தில் இஸ்ரேல் அனைவரும் மோசே உரைத்த வார்த்தைகள் இவையே.
காதேசு பர்னேயா என்ற அந்த இடம் ஓரேபிலிருந்து சேயீர் மலை வழியாக பதினோரு நாள் பயண தொலைவில் இருந்தது. இஸ்ரேல் மக்களுக்கென ஆண்டவர் கட்டளையிட்ட யாவற்றையும் நாற்பதாவது ஆண்டின் பதினொன்றாம் திங்கள் முதல் நாள நாளன்று முதல் நாளன்று மோசே அவர்களுக்கு உரைத்தார். எஸ்போனில் வாழ்ந்த எமோரியரின் அரசன் சீகோனையும் எதிரேயி அருகே அசித்தரோத்தில் வாழ்ந்த பாசானின் அரசன் ஓகையும் முறியடித்த பின்னர் யோர்தானுக்கு அப்பால் மோவாபு நாட்டில் பின்வரும் இந்த சட்டங்களை மோசே எடுத்துரைத்தார். அவர் கூறியது, ஆண்டவராகிய நம் கடவுள் ஓரேபில் நமக்கு உரைத்தது, இந்த மலைப்பகுதியில் நீங்கள் நெடுநாள் தங்கிவிட்டீர்கள், புறப்படுங்கள், எமோரியரின் மலைப்பகுதியை நோக்கி பயணமாகுங்கள். சமவெளியிலும் குன்றுகளிலும் பள்ளத்தாக்கிலும் நெகேபிலும் கடற்கரையோரங்களிலும் வாழும் எல்லா மக்களிடம் செல்லுங்கள். கானானிய நாட்டுக்கும் லெபனோனுக்கும் யூப்ரத்தீசு பேராறு வரைக்கும் செல்லுங்கள். இதோ அந்த நாட்டை உங்கள் முன் வைத்துள்ளேன். ஆண்டவர் உங்கள் மூதாதையராகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் வழிமரபினருக்கும் கொடுப்பதாக ஆணையிட்டு கூறியபடி நீங்கள் போய் அந்த நாட்டை உரிமையாக்கி கொள்ளுங்கள். மோசே தலைவர்கள் நியமித்தல். அப்பொழுது நான் உங்களுக்கு கூறியது, என்னால் தனியாளாக உங்களை தாங்க முடியாது. உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை பலுக செய்துள்ளார். இதோ இப்பொழுது நீங்கள் விண்மீன்களைப் போல பெருந்திரளாய் உள்ளீர்கள். உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் இப்பொழுது இருப்பதை விட ஆயிரம் மடங்கு உங்களை பெருக செய்வாராக. வாக்களித்தது போல உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. உங்கள் பளுவையும் துன்பத்தையும் வழங்கு வழக்குகளையும் என்னால் தனியாளாக தாங்க முடியுமா? உங்கள் ஒவ்வொரு குலத்திலும் ஞானமும் அறிவாற்றலும் நற்பெயரும் கொண்டவர்களை தேர்வு செய்யுங்கள். நான் அவர்களை உங்களுக்கு தலைவர்களாக ஏற்படுத்துவேன். நீங்களும் எனக்கு மறுமொழியாக செய்ய வேண்டியது குறித்து நீர் சொன்னது நன்று என்கிறீர்கள். எனவே ஞானமும் நற்பெயரும் கொண்ட உங்கள் குலத் தலைவர்களை நான் தேர்ந்தெடுத்தேன். அவர்களை ஆயிரவர் தலைவராக, நூற்றவர் தலைவராக, ஐம்பத்தின் ஐம்பதின்மர் தலைவராக, பதின்மர் தலைவராக மற்றும் உங்கள் ஒவ்வொரு குலத்தின் அலுவலர்களாக ஏற்படுத்தினேன். மேலும் உங்கள் நீதி தலைவருக்கு நான் கட்டளையிட்டு, உங்கள் சகோதரர்களின் வழக்குகளை கேளுங்கள். ஒருவனுக்கும் அவர்கள் சகோ அவர் சகோதரனிடமிடையே அல்லது அவனோடு தங்கும் அந்நிய அந்நியனுக்கும் இடையே நீதியின்படி தீர்ப்பிடுங்கள். விருப்பு வெறுப்பின்றி தீர்ப்பிடுங்கள். உயர்ந்தோனுக்கும் தாழ்ந்தோனுக்கும் ஒன்று போல் செவி கொடுங்கள். எந்த மனிதனுக்கும் அஞ்ச வேண்டாம். ஏனெனில் நீதி தீர்ப்பு கடவுளுக்கே உரியது. உங்களால் தீர்க்க இயலாத என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் வழக்கை கேட்பேன் என்றேன். இவ்வாறு நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்தையும் அந்நேரத்தில் நான் உங்களுக்கு கட்டளையாக கூறினேன்.
ஒற்றர்களை அனுப்புதல். பின்னர் நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டபடி நாம் ஓரேபை விட்டு புறப்பட்டு நீங்களே கண்டு அஞ்சிய பெரும் பாலை நிலம் முழுவதும் எமோரியரின் மலைப்பாதை வழி நடந்து காதேசு பர்னேயாவுக்கு வந்து சேர்ந்தோம். அங்கு நான் உங்களை நோக்கி, நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கவிருக்கும் எமோரியரின் மலைநாட்டுக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். இதோ உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு தந்துள்ள நாட்டை பாருங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்கள் மூதாதையருக்கு அளித்த வாக்கிற்கென நீங்கள் போய் அதை உரிமையாக்கி கொள்ளுங்கள். அஞ்ச வேண்டாம், கலங்கமுற வேண்டாம் என்றேன். அப்பொழுது நீங்கள் எல்லோரும் என்னிடம் வந்து, நமக்கு முன் ஆள்களை அனுப்புவோம், அவர்கள் நமக்காக அந்த நாட்டை ஆரா ஆய்ந்து பார்ப்பார்கள். நாம் அதனுள் செல்ல வேண்டிய பாதையை பற்றி நாம் சொல்ல வேண்டிய நகர்களை குறித்து அவர்கள் செய்தியுடன் நம்மிடம் திரும்புவார்கள் என்றீர்கள். அது நல்லதாக எனக்கு தோன்றியது. உங்களிலிருந்து குலத்துக்கு ஒருவராக பன்னிரவரை தேர்ந்தெடுத்தேன். அவர்கள் புறப்பட்ட மலையில் ஏறி எசுக்கோல் பள்ளத்தாக்கு வரை சென்று அதை உளவு பார்த்தனர். மேலும் அவர்கள் அந்த நாட்டின் கனிகளில் சிலவற்றையும் பறித்து நம்மிடம் கொணர்ந்து, நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்க இருப்பது நல்ல நாடு என்று நமக்கு செய்தி சொன்னார்கள். ஆயினும் நீங்கள் முன்னேறி செல்ல மறுத்தீர்கள். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்கள். உங்கள் கூடாரங்களை நீங்கள் முறுமுறுத்து, ஆண்டவர் நம்மை வெறுத்ததால் நம்மை அழிக்கும்படி எமோரியரின் கை அளிப்பதற்காக எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வர செய்துள்ளார். நாம் எங்கே போவது? நம்மை விட வலிமையிலும் உயரத்திலும் மிகுந்த மக்களை உடைய வானளவிய மதில்கள் கொண்ட மாபெரும் நகர்களையும் மற்றும் ஏனாக்கின் புதல்வரையும் அங்கு கண்டோம் என்று சொல்லி நம் சகோதரர்கள் நம் உள்ளங்களை கலங்கடித்தார்களே என்று கூறினேன். ஆனால் நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் கலக்கமுற வேண்டாம், அவர்களுக்கு அஞ்சவும் வேண்டாம். உங்களுக்கு முன்னே செல்கின்ற உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் காண எகிப்தில் எல்லாவற்றிலும் செய்தது போலவே இப்பொழுது உங்களுக்காக போர் புரிவார். பாலை நிலத்தில் நீங்கள் நடந்து வந்த வழிகளில் எல்லாம் எங் இங்கு வந்து சேரும் வரை ஒருவன் தன் மகனை தூக்கி செல்வது போல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களை தூக்கி வந்ததை கண்டீர்களே. ஆயினும் இவற்றுக்கு பின்னும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் ஆண்டவரை நீங்கள் உறுதியுடன் பற்றி கொள்ளவில்லை. பாளையம் இறங்கத்தக்க இடத்தில் உங்களுக்காக தேடவும், நீங்கள் செல்ல வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும், இரவில் நெருப்பிலும் பகலிலும் மேகத்தில் உங்கள் முன் அவர் நடந்து சென்றாரே. ஆண்டவர் இஸ்ரவேலை தண்டித்தார். ஆகையால் உங்கள் முறையீட்டு குரலை கேட்டு கணஞ்சினமுற்று ஆண்டவர் ஆணையிட்டு கூறியது, உங்கள் மூதாதையர் கொடுப்பதால் நான் வாக்களித்த நல்ல நாட்டை இந்த கெட்ட தலைமுறையின் மனிதருள் எவரும் காணப்போவது காணப்போவதில்லை. எப்புன்னேயின் மகனாகிய காலேப்பு மட்டும் அதை காண்பான். அவன் நடந்து வந்த நாட்டை அவனுக்கு அவன் புதல்வருக்கு நான் கொடுப்பேன். ஏனெனில் அவன் ஆண்டவரை முற்றிலும் பின்பற்றினான். அன்றியும் உங்கள் பொருட்டு ஆண்டவர் என் மீது சினம் கொண்டு, நீ அங்கு போக மாட்டாய், நூனின் மகனும் என் ஊழியனுமாகிய யோசுவா அங்கு செல்வான்.
ஆயினும் உங்கள் பொருட்டு ஆண்டவர் என் மீது சினம் கொண்டு நீயும் அங்க போக மாட்டாய், நூனின் மகனும் ஊழின் மகன் யோசுவா அங்கு செல்வான், நீ அவனை உறுதிப்படுத்து, ஏனெனில் அவன் இஸ்ரேல் அதை உரிமையாக்கி கொள்ளுமாறு செய்வான். இவர்கள் கடத்தி செல்லப்படுவார்கள் என்று நீங்கள் குறிப்பிட்ட உங்கள் சிறுவரும் இன்று வரை நம்மை நன்மை தீமை பற்றி அறிவுற்ற உங்கள் புதல்வரும் அதனுள் செல்வர். அவர்களுக்கு அதை நான் கொடுப்பேன், அவர்கள் அதை உரிமையாக்கிக் கொள்வார்கள். நீங்களோ புறப்பட்டு செங்கல் நெடுஞ்சாலை வழியே பாலை நிலத்துக்கு பயணமாங்கள் என்றார். உடனே நீங்கள் எனக்கு மறுமொழியாக, நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தோம், நம் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டபடியே நாங்கள் போய் போர் புரிவோம் என்றீர்கள். பிறகு நீங்கள் ஒவ்வொருவரும் போர்க்கோலம் பூண்டீர்கள். மலை மீது ஏறி போவது எளிது என்றும் எண்ணினீர்கள். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், நீங்கள் போக வேண்டாம், போர் புரியவும் வேண்டாம், உங்கள் பகைவர் உங்களை முறியடிப்பர், ஏனெனில் நான் உங்கள் நடுவே இருக்க மாட்டேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார். நானும் உங்களுக்கு அதையே சொன்னேன், நீங்களோ கேட்கவில்லை. மாறாக நீங்கள் செருக்குற்று ஆண்டவரின் வாக்கை மீறி மலை மீது ஏறினீர்கள். அந்த மலைப்பகுதி வாழ் எமோரியர் உங்களுக்கு எதிராக புறப்பட்டு தேனீக்கள் போல் உங்களை துரத்தி அடித்தனர். சேயர் தொடங்கி ஓர்மா வரையிலும் உங்களை முறியடித்தனர். அப்பொழுது நீங்கள் திரும்பி வந்து ஆண்டவர் முன் அழுதீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்கள் குரலை கேட்கவில்லை, உங்களுக்கு செவி சாய்க்கவும் இல்லை. இவ்வாறு நீங்கள் வெகு நாள்கள் காதேசில் தங்க நேர்ந்தது. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இணைச்சட்டம் முதல் பகுதி வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களில் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த இணைச்சட்டத்தை நாம் வாசிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். கடவுள் நம்மையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.